தம்பி, இந்த தேர்தலில் மட்டும் நீ என்டிஏ அலையன்ஸ்குள்ள வரல, அவ்வளவுதான். ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒரு சின்னத்துல தான் நீ போட்டிடுற மாதிரி இருக்கும். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியே இல்லாம பண்ணிடுவோம், அவ்வளவுதான். தேர்தல் கமிஷன் எங்க கண்ட்ரோல்ல இருக்குது தெரியுமா அப்படின்னு சவுக்கு சங்கர் காலங்காத்தால இந்த உடுப்புக்கார வீட்டு வாசல்ல வந்து அப்படின்ட்டு ஆட்டுவல்ல, அந்த மாதிரி அவ்வளவுதான், பாஜக உங்களை காலி பண்ணிடுவோம், அவ்வளவுதான், பாஜக வந்துடும் திமுக பூச்சாண்டி காட்டுற மாதிரி இவங்களும் வந்து இப்போ என்டிஏ அலையன்ஸுக்கு நீ வரலைன்னா காமன் சிம்பிளே கிடைக்காது அப்படின்னு ஒரு பொய்யான உருட்டு உருட்டி இருக்காங்க. சவுக்கண்ணே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டலில் உடம்பு பார்த்துக்குங்க, உடம்பு தேறி கண்டிப்பாக தயவு செஞ்சு திரும்ப வாங்க, வந்து வன்மத்தை கக்குங்க, தப்பே கிடையாது. நீங்கள் ஜாலியாக பேசின்னு இருங்க, அதில் எந்த ஒரு பாதிப்பும் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது. இப்படிலாம் போய் பேசி உங்களுடைய தரத்தை நீங்களே இறக்கிக்காதீங்க. நீங்கள் பேசுறதெல்லாம் வன்முறை, வன்மம், அவதூறு இதெல்லாம் வந்து நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எங்களுக்கு நீங்கள் தேவை. கவலையப்படாதீங்க. 2026 ஆட்சி மாறி தளபதி அவர்கள் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகள் எல்லோரும் அகற்றப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நீங்க வன்மத்தை கக்கறதை கக்குங்க. நமக்கு வந்து இந்த தெரிவுபடுத்தணும், எலெக்ஷன் கமிஷன் எப்படி வேலை செய்யுது, தேர்தல் சின்னங்கள் எப்படி அலாட் பண்றாங்க, இந்த விஷயங்களை நம்ம தெளிவா போட வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க யாரெல்லாம் இந்த ரோட்ல கோலி விளையாடுவாங்களே அந்த பசங்க கிட்ட போய் இந்த உருட்டுலாம் உருட்டுங்க. நம்ம பசங்க நீங்க சொன்ன உடனே கடற்கடன்னு போய் ஏஐல தட்டி தேடி எடுத்துட்டாங்க. நிறைய பேர் அதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஈஸியாக எப்படி வேலை செய்யுதுன்னு. நம்மளும் இந்த காணொலியில அதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு சின்னம் கொடுத்துருவாங்களாப்பா? அப்படி நடந்தா அதே சின்னத்தை வேற ஒரு தொகுதியில வேற ஒருத்தர் நிற்பாங்களாப்பா? இப்படிலாம் வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்களை பொதுமக்களுக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தை நம்ம இருக்கும். அதை நம்ம தெளிவாக கிளாரிஃபை பண்ணுவோம் இந்த பகுதியில். இந்த பதிவில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது election commission of India act 1968 படி பேரா ஃபார்ம் ஏன்னு ஒன்று இருக்கு, ஃபார்ம் ஏ ஃபார்ம் பின்னு ஒன்று இருக்கு. இந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி எதுக்கு அப்படின்னா, இந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி மூலமா ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் பொதுவாக ஒதுக்கப்பட்ட சின்னம். இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா அவங்களுக்கு பர்மனண்டா ஒரு சின்னத்தை ஒதுக்கிடுவாங்க. இப்ப வந்து கரும்பு விவசாய சின்னத்தை வந்து நாம் தமிழர் கொடுத்தாங்க, பானை சின்னத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒரு தேர்தலில் குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்கினா அந்த கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகாரம் வழங்கப்படும். அப்படி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள் நமக்கு தெரியும், திமுக, அதிமுக, இப்போ வந்து விசிக வந்திருக்கு, நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. இது இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, பகுஜன் சமாஜ்வாதி இருக்கு, அதே போல பாஜக இருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தெரியும். ஆனா பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள்னு ஒரு கேட்டகரி இருக்கு. இந்த கேட்டகரிக்கு தான் இப்ப இந்த காமன் சிம்பிள் அலாட்மெண்ட் அப்படின்றது அவங்க சட்டப்படி சில விதிமுறைகளை வகுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, அது தேசிய கட்சியா இருந்தாலும் சரி மாநில கட்சியா இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு இப்ப தமிழக வெற்றி கழகத்தை நம்ம எடுத்துக்குவோம். 2024 பிப்ரவரி மாசம் அவங்க வந்து கட்சியை அறிவிச்சு அந்த கட்சியை பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த கட்சியினுடைய அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஆண்டும் அவங்க வரவு செலவு கணக்குகள், கட்சி நடத்தக்கூடிய நிகழ்வுகள், அதற்காகக்கூடிய செலவுகள், கட்சி நடத்தக்கூடிய அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டங்கள், அதில் ஏற்றப்படும் தீர்மானங்கள், இப்படி கட்சியோடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து வருஷா வருஷம் தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க சப்மிட் பண்ணணும். அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் அவங்க அவங்களுடைய கட்சியுடைய ஆக்டிவிட்டிஸ், வரவு செலவு எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு சப்மிட் பண்ணணும். இதுவே இதற்கு முன்னாடியே பதிவு பண்ணப்பட்டிருந்த கட்சியா இருந்ததுன்னா தேர்தல்களில் சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா கடந்த 2 தேர்தல்களில் அவங்க கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்களுடைய தேர்தல் செலவினங்களை சப்மிட் பண்ணியிருக்கணும். இந்த டேட்டாஸ் எல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு சப்மிட் பண்ணியிருக்கணும். இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு அந்த கட்சிகளுக்கு, அதாவது பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிக்கு, மாநில அரசியல் கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, தேசிய அரசியல் கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கட்சிக்கு ஒரு காமன் சிம்பிள் வரக்கூடிய பொது தேர்தலுக்கு அலாட் பண்றாங்க அப்படின்னா அந்த சிம்பிள் எதை பேஸ் பண்ணி அலாட் பண்றாங்கன்னா, அந்த அரசியல் கட்சி இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தல் வருதுன்னா அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு டேர்ம் இருக்கும். 2021 மே மாசத்துல இருந்து 2026 மே மாசம் வரைக்கும் ஒரு டேர்ம் இருக்கும் இல்லையா? அந்த மே மாசத்துக்கு அந்த ஒரு டேர்முக்கு முடிவடைகிற காலகட்டத்துக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி காமன் சிம்பிள் எங்களுடைய கட்சியின் வேட்பாளர்களுக்கு பொதுவான ஒரு தேர்தல் சின்னம் வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி எலெக்ஷன் கமிஷன்ல சப்மிட் பண்ணுவாங்க. இதை பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 6 மாசம் அப்படின்றத எலெக்ஷன் கமிஷனை போர்ட்டல் ஓப்பன் பண்ணி நோட்டிபிகேஷன் அமைச்சிடும். முக்கியமா இந்த நவம்பர் லாஸ்ட்ல இல்லை டிசம்பர்ல இந்த நோட்டிபிகேஷன் வந்து அந்த அரசியல் கட்சி சார்பாக எங்களுக்கு நாங்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி, எங்களுடைய பதிவு எண் இது அப்படின்னு போட்டு எங்களுக்கு நாங்கள் இந்த வருஷம்லாம் இதெல்லாம் கட்டியிருக்கோம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கோம், அக்கௌண்ட்ஸ் எல்லாம் காட்டியிருக்கோம், இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கோம், இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு 10 காமன் சிம்பிள், அதாவது இந்த காமன் சிம்பிள்ன்றதை எதுன்னா ஃப்ரீ சிம்பிள்னு ஒரு லிஸ்ட் எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா தெரியும் ஆன்லைன்லயே. அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏதாவது சிம்பிளை தான் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் சூஸ் பண்ண முடியும். அதில் வந்து மோதிரம் இருக்கும், ஆட்டோ இருக்கும், பேட் இருக்கும், பால் இருக்கும், டிராக்டர் இருக்கும், இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் இருக்கும். மக்கள்கிட்ட ரொம்ப சீக்கிரமா ரீச் ஆகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சின்னங்களை ஒரு ஒரு அரசியல் கட்சியும் தேர்ந்தெடுக்கும். தேர்ந்தெடுத்து அந்த 10 ஆப்ஷனை ஃபில் பண்ணி இவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் அதை ரிவ்யூ பண்ணிட்டு ஒரே சின்னத்தை பல கட்சிகள் கேட்டிருந்தது அப்படின்னா, உதாரணத்துக்கு மோதிர சின்னம், மோதிர சின்னம் தமிழ்நாட்டிலேயே ஒரு மாநில கட்சியாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் ஒரு 4 கட்சி கேட்குது அப்படின்னா முதல்ல யார் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்படும். இதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாரு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடியே தேர்தலில் அதே சின்னத்தோட போட்டியிட்டு ஏதாவது கட்சிகள் அப்ளை பண்ணியிருந்தது அப்படின்னா அந்த கட்சிகளுடைய முந்தைய கால தேர்தல் அந்த ஹிஸ்டரியை வந்து பார்ப்பாங்க. 1% அதிகமான வாக்குகள் அந்த கட்சி வாங்கியிருந்தா, இந்த சிம்பிளை யூஸ் பண்ணி வாங்கியிருந்தா அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மேலும் 25% மேல வேட்பாளர்கள் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சின்னம் வந்து ஒதுக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு, ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கன்னு சின்ன முன்னுரிமை கொடுப்பாங்க. இது இல்லாம பொதுவா முத முறை இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த சிம்பிளை வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்றாங்க அப்படின்னா எவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இல்லப்பா ப்ரிஃபரன்ஸ் படி நீங்க கேட்ட அந்த மோதிர சின்னம் வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு, நீங்க ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கேட்டீங்களோ அதை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல நீங்க கேட்குற சின்னம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கணும், அடுத்து நீங்க கேட்குற சின்னம் செகண்ட் ப்ரையாரிட்டியா இருக்கும். ஒருவேளை முதல் சின்னம் கிடைக்கலன்னா ரெண்டாவது சின்னம் கேட்டு வாங்கிக்கிற மாதிரியான ஒரு ப்ரையாரிட்டியோட அந்த சிம்பிள் அலாட்மெண்ட்ஸ் நடைமுறை இருக்கும். இதுல பை லா பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன இல்லையா 6 மாசம் இந்த பதவி காலம் முடியறதுக்கு, அந்த அசம்பிளியோடைய அந்த ஒரு காலம் முடியறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணோம்னா எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையுமே ஸ்க்ரூட்னி பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி எண்டில் இந்த லிஸ்ட் ஆஃப் எந்தெந்த கட்சிகளுக்கு என்னென்ன சின்னம் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி காமன் சிம்பிள் லிஸ்ட் வந்து வந்துடும். இதுல தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிவு செய்யப்பட்டு இவங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த அப்ளையும் வந்து பண்ணியாச்சு, சிம்பிள்ஸ் வந்து கேட்டு அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு காமன் சிம்பிள் கொடுக்க வேண்டியது by law, by nature election கமிஷனுடைய கடமை. இந்த இடத்துல உள்ள பூந்து இல்ல இல்ல உங்களுக்கு கொடுக்க முடியாது, உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. பாஜக உள்ள பூந்து இதுல வேலை பார்க்குது அப்படின்னா கண்டிப்பா பாஜகவுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். கண்டிப்பா தேர்தல் மீதான நம்பிக்கையே மக்களுக்கு அற்று போயிடும். ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்து நின்றோம். இந்த தேர்தல் எப்படி நடக்குது, தேர்தல் ஆணையங்கள் எப்படி செயல்படுது அப்படின்றதுலேயே பல விமர்சனங்கள் பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரி சின்னம் அலாட் பண்றதுல சம்பந்தமே இல்லாம ஒரு கட்சியை முடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படின்றது சாத்தியமே இல்லாத விஷயம். அது நம்மளுடைய அரசியல் சாசனம் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிகாரம். தேர்தல் ஆணையத்துக்கு எப்படி ஒரு தனிப்பட்ட அதிகார வரம்புகள், நீதிமன்றத்துக்கு எப்படி தனிப்பட்ட அதிகார வரம்புகள் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி தேர்தல் ஆணையம் தன்னுடைய சுய அதிகாரத்துக்கு உட்பட்டு இந்த விஷயத்த சட்டப்படி அணுகுவாங்கன்றதை நம்ம நம்புவோம். இதே ஒரு அரசியல் கட்சி ஒரு 2-3 முறை போட்டியிட்டு 1% கம்மியான வாக்குகள் வாங்கி வேட்பாளர்கள் சரியா போடாம தேர்தல்களில் வந்து கண்டெஸ்ட் பண்ணாம சும்மா பேருக்கு மட்டும் அரசியல் கட்சின்னு இருக்குன்னா அந்த அரசியல் கட்சி 6 வருடத்துல ஒரு தேர்தலையாவது சந்திக்காம இருந்திருந்தாங்கன்னா அந்த அரசியல் கட்சியுடைய பதிவே நீக்கப்படுது. அதே போல கடந்த 2-3 ஆண்டுகள் அக்கௌண்ட் சப்மிட் பண்ணாம ஒரு அரசியல் கட்சி இயங்கிட்டு இருக்கு, ஆனா ஆக்டிவா இருக்கு, ஆனா எந்த அக்கௌண்ட்ஸும் சப்மிட் பண்ணல, அப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த அரசியல் கட்சிகளுடைய பதிவுகளும் நீக்கப்படும். இந்த பதிவுகள் தகுதி நீக்கம் செய்யப்படக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி காமன் சிம்பிள்ஸ் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க ஒரு ஒரு தொகுதியிலையும் போயிட்டு ஒரு ஒரு சின்னம் ஃப்ரீ சிம்பிள்ஸ்ல இருக்கிற லிஸ்ட்ல கேட்டு வாங்குறது தான் வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம அந்த சிம்பிள் அலாட்மெண்ட் இங்க நாமினேஷன் பண்ணும்போது எப்படி பண்றாங்கன்னு நம்ம பார்த்துருவோம். எலெக்ஷன் இதுல வந்து நம்ம அந்த போலிங் பாக்ஸ் இருக்கு இல்லையா, போலிங் இவிஎம் மிஷின் இருக்கு இல்லையா, அதுல ஆர்டர் எப்படி வரும்னா ஃபர்ஸ்ட் ரெகக்னைஸ்டு நேஷனல் பார்ட்டி, இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள், உதாரணத்துக்கு பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அப்புறம் பிஎஸ்பி, இந்த மாதிரியான கட்சிகளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள், இங்க திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விசிக, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், இப்ப இருக்கக்கூடிய தவெக மற்ற இதர கட்சிகள்லாம் வரும். ஸோ சில இதுல அங்கீகாரம் பெற்று அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள்லாம் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அடுத்தபடியாக அந்த லிஸ்ட்ல வருவாங்க. அதற்கு பிறகு சுயேட்சைகள் வருவாங்க, கடைசியா நோட்டா வரும். இதுலயே நான் சொன்ன ஆர்டர்லயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேஷனல் பார்ட்டி அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள்ல ஆல்பபெட்டிக் வேட்பாளர்களுடைய பெயர், அந்த பெயர்ல வரக்கூடிய ஏபிசிடி வருது இல்லையா, அதுல மாதிரி அந்த ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனந்தன் ஒருத்தர் பிஜேபியில நிக்கிறாருன்னா, அடுத்து பாலாஜி அப்படின்னு காங்கிரஸ்ல ஒருத்தர் நிக்கிறாருன்னா ஆனந்தன் மேல வருவார், அடுத்து பாலாஜி வருவார். திமுகவுல அசோகன் ஒருத்தர் நிக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட் ஆனந்தன், பாலாஜி, அடுத்து அசோகன், இப்படிதான் வந்து ஆர்டர் வரும். ஸோ இப்படி ஃபர்ஸ்ட் வந்து நேஷனல் பார்ட்டிஸை முடிச்சுட்டு அந்த ஆல்பபெட்டிக் முடிச்சுட்டு தேசிய மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில வந்து ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல முடிச்சுட்டு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல முடிச்சுட்டு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டையும் அதே மாதிரி ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல வரும். யுவராஜ்னு ஒருத்தர் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா நிக்கிறாருன்னா அவர் கடைசியில வருவார் நோட்டாக்கு முன்னாடி. ஸோ இது வந்து ஒரு ஒரு பேலட் பாக்ஸுக்கும் மாறும். ஸோ சப்போஸ் ஒரு பேலட் பாக்ஸ்ல 16 சின்னங்கள் வந்து பொறிக்கப்படும் அப்படின்னா 15 வேட்பாளர்கள் இருந்தாங்கன்னா 15 வேட்பாளர் பிளஸ் ஒரு நோட்டா, ஒரு பேலட் பாக்ஸ்ல மேட்ரு முடிஞ்சிடும். இதே வந்து 25 வேட்பாளர்கள் நிக்கிறாங்க அப்படின்னா 25 வேட்பாளர்கள் பிளஸ் ஒரு நோட்டா, 2 பேலட் பாக்ஸ் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் 16 அங்க வரும், அடுத்து 17ல இருந்து இந்த பேலட் பாக்ஸ்ல வரும். ஸோ எத்தனை வேட்பாளர்கள் போறாங்களோ அத்தனை வேட்பாளர் அத்தனை பேலட் பாக்ஸ் வந்து ஒரு ஒரு தொகுதிகள்லையும் மாறுபடும். ஸோ எங்க தொகுதியில 5 பேர் தான் நிக்கிறாங்க பாஸ், ஒரு நோட்டா அப்படின்னா மொதல் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் 5 வேட்பாளர்கள், அடுத்து நோட்டா, இந்த 6 காலமோட அந்த மிஷின் வந்து எம்டியா நிற்கும். ஸோ இதுதான் வந்து ஆர்டர். இந்த தெளிவு இருந்தா போதும், யாரு வந்து குட்டையை குழப்பினாலும் நம்மளால தெளிவா டேய் இந்த கதைலாம் என்கிட்ட வேணாம், எனக்கு தெரியும், யாராவது கோலி ஆடுற பசங்கிட்ட போய் இந்த கதையை சொல்லுங்க, நம்ம தெளிவா படுத்திடலாம். ஸோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் தெளிவா இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.